இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த பலா மரத்தில் நிறைய கன்னிகள் போத்துகள் வந்திருக்கு. அதை தான் நம்ம இன்னைக்கு சுத்தம் செய்யப்படும். இப்படி சுத்தம் செஞ்சதுக்கு அப்புறம் தான் அடுத்து மருந்தடித்து இந்த மரத்தில் கன்னிகள் வரும் புதுசாக. அந்த கன்னிகள் பார்த்திங்கன்னா ஒரு சில கன்னிகள் பொய் கன்னிகளாக, ஒரு சில கன்னிகள் மூசு நல்லா பிளாக்காக காய்க்கக்கூடிய கன்னிகளாக வரும். அதனால் அந்த மரத்தை இன்றைக்கி ரெடி பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், இதில் பாருங்கள் எவ்வளோ போத்துக்கள் வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். இந்த போத்துக்களை நம்ம மரத்தில் ஏறி அந்த போத்து ஒவ்வொன்றையும் வெட்ட வேண்டியது தான். இந்த போத்துக்களை பார்த்தா கன்னின்னு சொல்லுவோம் நாங்கள். பாருங்கள், அந்த மரத்தில் பார்த்தா நிறைய பட்டை வாதுகள் இருக்குது. அந்த பட்டை வாதுகளை ஒடிச்சு விடணும். அப்போ தான் அந்த மரத்தில் நல்லா காத்தோட்டமாக நல்லா வெளிச்சமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக அந்த மரத்தில் ஏறுறோம் பாருங்கள். பாருங்கள், அந்த முடிச்சுகள் பாருங்கள். இதெல்லாம் கன்னிகள், பழைய கன்னிகள். இந்த இடத்துல கன்னிகள் வெட்டிக்கான். இது பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல பலா மூசு காம்பு இதெல்லாம் பட்டு போயிடுச்சு பாருங்கள். பார்த்தீங்கன்னா இது மாதிரி இடத்துல இருந்து தான் அந்த கன்னிகள் ஒரு சில துளுக்கும். இந்த பாருங்கள் வருது. இது மாதிரி சின்ன சின்னமாக வரும். இது வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து மூசுகள் வரும் பாருங்கள். இதில் எவ்வளோ கன்னிகள் பாருங்கள். இது பேர் தான் கன்னிகள். பாருங்கள், சைடு போத்துகள். இந்த சைடு போத்துகள் எல்லாத்தையும் கழிக்கணும் பாருங்கள். எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். நிறையா வந்துருச்சு. ஏன்னா நம்ம காய் வெட்டுனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா காய் வெட்டு சீசன் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் எல்லா மரத்தையும் இதே மட்டும் நம்ம தயார் பண்ணணும். பார்த்தீங்கன்னா இப்படி தான் எல்லா கன்னிகளும் நாங்கள் வெட்டுவோம். பார்த்தீங்கன்னா அந்த கன்னி பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா தடிமனை பெருத்துருச்சு பாருங்கள். இதெல்லாம் வெட்டி விட்டா தான் மரத்துக்கு நல்லா வெளிச்சம் விழுகும். பார்த்தீங்கன்னா நல்லாவே பார்த்தீங்கன்னா இது நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்குது. வெட்டும்போது ரொம்ப கடிசாக இருக்குது. ஏன்னா இது பெரிய போத்தாயிருச்சு பாருங்கள், எவ்வளோ பெரிய வாதுன்னு. இது பார்த்தீங்கன்னா வெட்டி கொண்டே மாட்டு ஆட்டுக்குட்டிகளெல்லாம் கொடுக்கலாம். ஆடெல்லாம் சாப்பிடும் நல்லா. பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் வெட்டினா ஓரளவுக்கு நம்ம அந்த மரத்துக்கு தேவையான வெளிச்சங்கள் வரும் பாருங்கள். இந்த காய் பார்த்தீங்கன்னா ரொம்ப மேலே கடந்ததுனால வெட்ட முடியாததுனால அதே மரத்திலே கடந்து பழுத்து ரொம்ப காஞ்சு போச்சு பாருங்கள். இப்போ வெட்டினதுக்கப்புறம் எப்படி இருக்குது பாருங்கள். அந்த இடத்துல வாதுகள் எதுவுமே எல்லாமே வெட்டிட்டோம் பாருங்கள். ரொம்ப சுத்தமாக வெட்டியாச்சு இந்த இடத்துல. பார்த்தீங்கன்னா இப்போ மரம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து வாதுகள் கழிச்சாச்சு. எவ்வளோ வெட்டியிருக்கோம் பாருங்கள் அந்த மரத்தில் அந்த வாதுகள். பார்த்தீங்கன்னா அந்த பலா மரத்தில் நிறைய வாதுகள் பற்றும். அது மாதிரி பட்ட வாதுகள்லாம் ஒடிச்சிட வேண்டியதான். இப்படி ஒடிச்சு சுத்தம் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம மருந்துகள் அடித்தோம்னா மரம் ஃபுல்லாகவே நல்லாவே படும் பாருங்கள். இப்படி தான் நாங்கள் மரத்தை ரெடி பண்ணுவோம். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க.